என் பேர் ஆதித்யா. நான் சென்னை பல்லாவரம் தொகுதியிலேருந்து பேசுறேன். இப்போ dmk நல்லபடியா ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஜாயின் dmkன்னு சொல்லி ஆன்லைன் வழியா அந்த உறுப்பினர்களை சேர்க்கிற ஒரு பணியை எடுத்திருக்காங்க.
ம்
நம்ம aiadmk ஏன் அந்த மாதிரி ஒரு விஷயத்த செய்யாம இருக்கோம் இன்னும்? இணைய வழி சேர்க்கையில வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு டிஃபரன்ஸ், பெருசாவே நம்ம எதுவும் பண்ணாத மாதிரி தான் இருக்கு.
ம்
ஏஐடிஎம்கேட வெப்சைட்டா இருக்கட்டும், அது இன்னும் பெரிய லெவல்ல ஒரு 5 வருஷமா டெவலப் பண்ணல. ஆனா dmk வந்து நல்லா டெவலப் பண்ணிட்டாங்க அதை.
ம்
இந்த காலத்து இளைஞர்களுக்கு இணைய வழியை எப்படி பயன்படுத்துறதுங்கிறது நிறைய தெரிஞ்சிருக்கு.
ம்
அதுல அவங்க கொஞ்சம் கவனம் அதிகமா செலுத்துற மாதிரி இருக்கு. நம்ம பாஜகவோட கொள்கை ரீதியான கூட்டணி இருக்கலாம், தொகுதி ரீதியான கூட்டணியை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது நல்லது. இது வந்து எல்லாரும் சொல்ற ஒரு கருத்து தான்.
ரொம்ப பாயிண்டா சொல்லிட்டீங்க.
நான் எங்க
கொள்கையோட வச்சுக்கலாம், தொகுதி ரீதியா வேண்டாம்
வேண்டாம். இது எப்படின்னா, நான் என்னோட கருத்துன்னு கிடையாது. நான் இங்க எங்க ஆபீஸ் வந்து திருவான்மியூர்ல இருக்கு. அடிக்கடி வெளியே அந்த டீ குடிக்கிற இடம் அங்கெல்லாம் போகும்போது இருக்கிறவங்க பேசிக்கிறது இதுதான். aiadmk நல்லா தான் செயல்பட்டு இருக்கு, ஆனா ஏன் இந்த பாஜக கூட்டணியில மட்டும் இருக்காங்கன்னு தெரியல அப்படின்ட்டு. இந்த இணையவழி கொள்கையை மட்டும் கொஞ்சம் பெரிய லெவல்ல பண்ணாங்கன்னா நல்லா இருக்குங்கய்யா.
சரி, சரி.
இளைஞர்களோட ஓட்டு நிச்சயமா உங்களுக்கு இருக்கு.